முருகன் இந்த மாநாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் உள்ள அந்த பனிப்போர் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்குது. உண்மையிலேயே அந்த மாநாட்டுக்கு யார் வரணும் தெரியுமாம்மா? முருக பக்தர்கள் வரணும். வந்தால் தான் அந்த மாநாடு வெற்றி. இங்கே நம்ம இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுப்பாங்கல்ல, அதில் வந்து தெரிஞ்சிடும் கிளியராக யார் வந்திருக்கிறாங்க மாநாட்டுக்கு. உங்கள் அரசியல் கட்சியை சார்ந்தவன் அந்த ஆந்திராவிலேருந்து கொஞ்சம் பேர், கர்நாடகாலேருந்து கொஞ்சம் பேர், யூபியிலேருந்து கொஞ்சம் பேர், அவன் இவனெல்லாம் வச்சு கொட்டினா அது வந்து வழக்கமான அது வந்து பிஜேபி மாநாடு தான், முருகன் மாநாடு கிடையாது. அமித்ஷாவுக்கு ஜாதகம் ஜோதிடம் பார்த்த நபர்கள் வந்து அடுத்த நீங்கள் பிரதமராக வரணும்னா நீங்கள் மதுரையில் வந்து அங்கே மாநாடு நடத்துறது மூலமாக உங்களுக்கு ஒரு யோகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பிஜேபி வந்து முருகர் கையில் எடுக்கணும்னு கேட்டால் அப்போ நேற்று வரைக்கும் எடுத்த ராமர் என்ன ஆனாருன்னு கேட்குறேன் நான். பிரச்சாரத்துக்காக ஓட்டுக்காக பண்ணால் தவறு தான். கடவுளை கடவுளாக இருக்க விடுங்க. அந்த மக்கள் வந்து கடவுளை வந்து வணங்குறதுக்கு சுதந்திரம் இருக்குது, அவங்கள விட்டுருங்க, அவங்க பாதையில் விட்டுருங்க. மக்கள் நலன் சார்ந்த கருத்தியலை தான் நீங்கள் பேசணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத நம்பிக்கையையும் இறை நம்பிக்கையும் கொண்டு வந்து அரசியலை திணிக்கும் போது தான் சிக்கலாகுது. இந்த சங்கிகளுக்கும் சொல்கிறேன், பிஜேபியை சார்ந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் முருகனை பயன்படுத்தி இந்த மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் வாக்கு வாங்கலாம்னு நினச்சா அது வந்து தோல்வியில் முடியும். காரணம் என்ன கேட்டால் முருகனே இங்கே வந்து பகுத்தறிவு உள்ள கடவுள்னு நான் சொல்கிறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
பாஜக தலைமையில முருகர் மாநாடானது நடக்க போகுது. அந்த முருகர் மாநாட்டையொட்டி பலவிதமான விமர்சனங்களானது எழுந்து வந்துட்டே இருக்குது. இவங்க அரசியல் செய்ய போறாங்க, முருகருக்கே ஆபத்தா, எதுக்கு இவங்க இந்த மாதிரி எடுக்கிறாங்க, முருகரை வச்சு அரசியல் செய்யறாங்க, இதெல்லாம் தமிழகத்துல எடுபடாது அப்படின்னு பல விதமான கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்கு. முதல்ல நீங்க இந்த பாஜக நடத்தக்கூடிய இந்த முருகர் மாநாடு பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
மட்டமான அப்பட்டமான கீழ்த்தரமான கடவுளை மையப்படுத்தி இங்கே அரசியல்னு ஒன்று நடக்குது இல்லை, அதுதான் சொல்கிறேன். நேற்று வரையிலும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா இவங்க ராமரை வச்சு தான் வந்து இவங்க அரசியலே பண்ணாங்க. வட இந்தியா, இன்னும் வட இந்தியான்றதை விட கேட்டால் இந்த ஸ்டேட்டை தாண்டி, நான் சொல்கிற தமிழ்நாட்டை தாண்டி இவங்களுடைய அரசியலேன்னு கேட்டிங்கன்னா வந்து ராமர் தான். இவங்களுடைய அரசியல் கடவுளே ராமர் தான். ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நேற்று வரைக்கும் இந்த எல்முருகன் கூட வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் எது கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லைன்னா எல்முருகன் பேசுனது, நான் மத்திய அமைச்சர் எல்முருகனை சொல்கிறேன், அவர் சொன்ன பதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜெய் ஸ்ரீராம். பதில் சொல்ல தெரியும் ஜெய் ஸ்ரீராம். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகன் சொல்லியிருக்கலாமே, ஓம் முருகன் சொல்லியிருக்கலாமே. ஆனால் இந்த ஜெய் ஸ்ரீராம் சொன்ன நபர்கள் என்ன, அந்த சங்கி கூடாரம் அத்தனையுமே இன்றைக்கி ஓம் முருகான் கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இங்கே வந்து தமிழர் கடவுள் முருகனை கையில் எடுத்து அரசியல் பண்ணலாம்னு சொல்லிட்டு முருகனுக்காக ஒரு மாநாட்டை கூட்டுறதே வந்து இது ஒரு வகையான என்ன கேட்டால் வந்து ஒரு வகையான வந்து ஒரு மத அரசியலை தாண்டி இப்போ கடவுளை வச்சு அரசியல், சாதி அரசியல் இருக்குது, மத அரசியல் இருக்குது.
மதுரைய
அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறைவனை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய வந்து ஒரு கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இதுவே கூட ஒரு வெற்றின்னு கூட என்னால் சொல்ல முடியுமா ஒரு வகையில்? எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ராமரை வச்சு இங்கே அரசியல் பண்ண முடியல இவங்களால். அது ஒரு தோல்வி தான் இவங்களுக்கு, சங்கிகளுக்கு வந்து ஒரு தோல்வி. ஏன்னா ராமர் தான் இவங்களுடைய வந்து அரசியல் கடவுள். அந்த அரசியல் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராமர் வந்து இங்கே தோற்று போயிட்டார் இந்த மண்ணில். நீங்கள் கையில் எடுக்கிறது கேட்டால் முருகனை கையில் எடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் கையில் எடுக்கிறீங்களே, இது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வட இந்தியாவில் இருக்கிற அந்த வாக்காளர்கள், அந்த சங்கிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க யோசித்து பார்ப்பாங்க, என்னடா இவங்க ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு சாமியை கையில் எடுக்கிறானுங்க, அப்போ இவங்க வந்து சாமியை வச்சு தான் இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிற முருக கடவுள் சொல்கிறாங்க இல்லையா, முருகர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவுள்ள ஒரு முருகர் தான். எப்படி சொல்லுங்கள், எப்படி சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வள்ளியை வந்து திருமணம் செஞ்சிருக்கிறாரு.
நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் முருகன் பகுத்தறிவுள்ள கடவுள்னு நான் சொல்கிறேன். எப்படி எப்படி சொல்லுங்கள்?
எப்படி?
ஒரு வார்த்தை இந்த பழத்தை வச்சு வந்து உங்களுக்கு பேசும்போது அவர் கேள்வி கேட்குறாரு, உலகம்னா என்ன, அம்மையப்பன்னா என்னன்னு கேட்டேன்னா, உலகம் தான் அம்மையப்பன், அம்மையப்பனா உலகம் சொல்லி விநாயகர் சொன்னோடனே விநாயகர் சொன்னோடனே விநாயகர் கேட்டால் அவங்க சுற்றி.
ஆமா ஆமா. அப்ப இவர் உலகத்தை வந்து சுத்தி வந்தாரு.
ஆனால் இவர் வந்து அதை நம்பாமல் பகுத்தறிவோடு இருந்ததுனால தான் உலகம் முழுவதும் சுற்றி வந்து நேர்மையாக உலகம் முழுவதும் சுற்றி வந்து அந்த பழத்தை வாங்குறதுக்கு வந்தார், பழம் கொடுக்கல.
வந்தாரு. ஆமா
அதனால தான் வந்து பாகம் பிரிஞ்சுது, அதனால தானே, அதனால தான் சண்டை போட்டு தனியாக போனதுலாம்.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த பழத்தை வாங்குறதுக்கு இவர் வந்து உலகம் முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் செஞ்சார் இல்லையா? அதனால் என்னென்னா பகுத்தறிவுள்ள கடவுள் நான் சொல்கிறேன். விநாயகர் வந்து பகுத்தறிவுள்ள கடவுள். நான் யாரும் எந்த கடவுளும் நான் குறைச்சலாம் நான் சொல்லவே இல்லை. இந்த இடத்துல அவருடைய பகுத்தறிவு, நம்ம முருகருடைய பகுத்தறிவு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து இங்கே உள்ள இந்த பகுத்தறிவு உள்ள மண்ணில் வந்து நீங்கள் வந்து முருகரை பயன்படுத்திக்கிட்டால் அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். இந்த சங்கிகளுக்கும் சொல்கிறேன், பிஜேபியை சார்ந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் முருகனை பயன்படுத்தி இந்த மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வாக்கு வாங்கலாம்னு நினச்சா அது வந்து தோல்வியில் முடியும். காரணம் என்ன கேட்டால் முருகனே இங்கே வந்து பகுத்தறிவு உள்ள கடவுள்னு நான் சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து பெரிய அளவுல விமர்சனம் வைக்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து வைக்கிறாங்க. ஆனா திமுகவே வந்து மாநாடு நடத்திருக்காங்கன்றதும் ஒரு பேசும் பொருளா இருக்கு. நீங்களே முருகர் மாநாடு நடத்துறீங்க, நீங்க முருகர் மாநாடு நடத்தினா அது அரசியல் இல்ல, அது ஆன்மீகம். ஆனா பாஜக நடத்தினா மட்டும் அது அரசியலா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க.
அம்மா இது பாரும்மா, இங்கே நான் இங்கே பொது பார்வையில் தான் நான் வந்துடுறேன். அது திமுக நடத்தினாலும் சரி, அது அண்ணா திமுக நடத்தினாலும் சரி, அது பிஜேபி நடத்தினாலும் சரி, யார் நடத்தினாலும் வந்து கேட்டால் முருகரை, அதாவது கடவுளை வைத்து இங்கே அரசியல் செய்யக்கூடாதுன்றது ஒரு பார்வை இருக்குது. ஆனால் பாஜக அடுத்த மாநிலங்களில், வட இந்திய மாநிலங்களில் அவங்க எந்த கடவுளை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். இங்கே தமிழ்நாட்டில் வந்து கேட்டால் வந்து இந்த திராவிட மண் முழுக்க முழுக்க வந்து தமிழர்கள் அந்த முருக கடவுளை தான் வந்து காலம் காலமாக வந்து கேட்டால் இங்கே தமிழர் கடவுள்னு கூட சொல்லுவாங்க. முருகரை வந்து தமிழர் கடவுள்னு சொல்லுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அது வந்து ஏற்கனவே பகுத்தறிவு பேசினாலும் கூட வந்து கேட்டால் இறை வணக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து மறுக்கிறது கிடையாது. இறை மறுப்பு கொள்கை உள்ள வந்து திராவிட கழகமாக இருந்தாலும் கூட திமுக வந்து கேட்டால் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க கடந்த காலத்தில். உங்களுக்கு தெரியும். என்ன கேட்டால் கும்பிட்றோம் கும்பிட்டுட்டோம், நம்ம தடுக்க வேண்டாம் அப்படின்ற பார்வை இருக்குது. திமுகவுக்கும் திமுகவுக்குள்ள வித்தியாசமே டிஃப்ரென்ஸே அதுதான். கடவுளை வணங்குறோன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து காட்டு மிராண்டி சொன்னது திக. ஆனால் வந்து கும்பிட்றோம் கும்பிட்டுட்டோம், நம்ம வந்து அதை கண்டுக்க வேண்டாம், அவன் நம்பிக்கையில் நம்ம தலையிட வேண்டாம்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது திமுக. அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. இந்த இடத்துல தமிழர் கடவுளாக பார்க்கக்கூடிய கடவுளை வந்து வந்து நீங்கள் அரசியல் பண்ணுறது யார் பண்ணாலும் அது வந்து கண்டிக்க தகுந்தது.
இந்த மாநாட்டை
ஆனால் இங்கே பிஜேபி வந்து முருகர் கையில் எடுக்கணும்னு கேட்டால் அப்போ நேற்று வரைக்கும் எடுத்த ராமர் என்ன ஆனாருன்னு கேட்குறேன் நான்.
அதுதான் சார், ஒவ்வொருத்தருக்கும் விருப்பமான கடவுளை வந்து அவங்க வந்து கும்பிட்டுக்கட்டும், அவங்க வழிபடுறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
கரெக்டு. ஆனால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ பிஜேபி வந்து ராமரெல்லாம் நீங்கள் கையில் எடுத்துருக்கணும். நீங்கள் ராமர் இப்போ வேற்று மாநிலத்திலலாம் நீங்கள் இதே பிஜேபி இந்த சங் பரிவாரங்கள் எல்லாம் அத்தனையுமே கேட்டால் நீங்கள் ராமரை நேற்று வரைக்கும் ஒரு அரசியல் பிம்பமாக காட்டிட்டு இன்றைக்கி முருகர்கிட்ட தாவ வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல சார், இப்போ நம்மளுமே வந்து இங்க இருக்கும்போது முருகரை கும்பிடுறோம். ஆனா வேற எங்க வட இந்தியர் போனா அங்க காளி தெய்வம் வந்து சிறப்பு மிக்கதா இருந்தா கும்பிடுறோம் இல்லையா?
இல்லை இல்லை, நீங்கள் எந்த ஏன் ஏன் இங்கே வந்து கருப்பண்ணசாமி கும்பிட்றோம், சுடலமட சாமி கும்பிட்றோம், வீரபத்திர சாமி கும்பிட்றோம், இப்படி பல ஐயனார் சாமி கும்பிட்றோம்.
அது மாதிரி தானே இதுவும் எடுத்துக்கணும்.
இங்கே ஏகப்பட்ட சாமிகள் இருக்குது. சாமி வணங்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பிரச்சார உத்தியாக பயன்படுத்துறது ராமரை வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு வந்து ஒரு அரசியலுக்காக ஒரு பிரச்சார உத்தியாக பயன்படுத்த ராம ஜென்ம பூமின்ற ஊர்வலத்தை நடத்துனது யார்? ரத யாத்திரை நடத்துனது யார்? அன்றைக்கி நீங்கள் வந்து அழகு குத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முருக கடவுளுக்காக நீங்கள் அழகு குத்திக்கிட்டு இங்கே வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வித்தியாசமாக பல இடங்களில் அழகு குத்துவாங்க, முதுகில் குத்துவாங்க, வாயில் குத்துவாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
வாயில
அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கடந்த காலத்தில் பண்ணீங்களா சொல்லுங்கள்.
சார் இப்போ என்னன்னா
இல்லை. ஆனால் இங்கே வந்து முருகனை வணங்கக்கூடிய இந்த மக்கள், இந்த அழகு குத்தி உடலை வந்து வருத்தி செய்யக்கூடிய அந்த மக்களை வந்து அரசியலுக்காக நீங்கள் வந்து மடைமாற்றம் செய்கிறீங்க, உங்கள் பக்கம் திருப்புறீங்க, அந்த மக்களை ஏமாத்துறீங்கன்ற மாதிரி ஒரு பொருளாகுது இல்லை. நீங்கள் நேற்று வரைக்கும் நீங்கள் ஜெய்ஸ்ரீராம் தானே உங்களுடைய அரசியல் பிரச்சார உத்தியாக நீங்கள் பயன்படுத்துறீங்க. அப்போ இங்கே திடீர்னு நீங்கள் முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாநாடு நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அரசியலுக்கு பயன்படுத்துறீங்கன்னு ஆகிடுது.
இதுதானே எல்லாருமே தானே சார் பண்றாங்க. இப்போ விஜய் பாத்தீங்கன்னா வந்து
யார் வேணால் பண்ண, நான் தான் சொல்கிறேனே. இவங்க
இப்போ அதுதான் சார், இப்போ விஜய் பாத்தீங்கன்னா இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறாரு. இதே தான் எல்லா கட்சிகளும் திமுக பண்றாங்க, முருகர் மாநாடு, இஃப்தார் நிகழ்ச்சி எல்லா கட்சிகளுமே பண்றாங்க.
கரெக்டு நான் சொல்கிறேம்மா. இந்த இடத்துல நான் மாறுபட்டு நான் நீங்கள் கேட்டதெல்லாம் சொல்கிறேன். இப்தார் நிகழ்ச்சி கூட சொல்கிறேன். வாக்குக்காக பண்ணக்கூடிய மக்கள் தான். யார் பண்ணால் என்ன தப்பை சொல்லி தான் ஆகணும். இஸ்லாமியர்களுக்கு வந்து வந்து அவங்கள மத நல்லிணக்கத்தை போற்றுறதுன்றது வேறு.
அப்ப பாஜக மட்டும் ஏன் மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்றீங்க?
ஆனால் இருங்க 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 நான் சொல்லி முடிச்சிடறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த குல்லா போட்டுக்கிட்டு இந்த நோன்பு கஞ்சி சாப்பிட்றதெல்லாம் கேட்டால் முழுக்க முழுக்க அரசியலுக்கு தான் பண்ணுறீங்க. நீங்கள் சினிமாவில் நீங்கள் போயிட்டு வந்து ஒரு முஸ்லீமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாதியாக காட்டுறீங்க. ஆனால் அதே நிஜத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நோன்பு நிகழ்ச்சியில் போயிட்டு குல்லா போட்டு போய் அங்கே போய் உட்காந்து நீங்கள் வந்து நோன்பு கஞ்சி கொடுக்குறீங்க. இது காலம் காலமாக நடக்குது. அது அதிமுக ஏன் ஜெயலலிதாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கடந்த காலத்தில் வந்து இதே இதில் வந்து கேட்டால் தலையில் வந்து புடவை தலை மூடிக்கிட்டு நோன்பு கஞ்சி குடிச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இதை வந்து பாரபட்சம் இல்லாமல் வந்து வாக்குக்காக பண்ணக்கூடியது தான். அது எந்த கடவுளை செஞ்சாலும் வாக்குக்காக நீங்கள் அரசியலுக்காக ஓட்டுக்காக அந்த கடவுளை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சார உத்தியாக வந்து பயன்படுத்துறது, இல்லை அந்த மக்களை கவர்வதற்காக அந்த கடவுளை வணங்குவதாக ஒரு வேடம் தரிக்கிறதெல்லாம் வந்து எந்த அரசியல் கட்சி செய்தாலும் அது தவறு தான். ஆனால் இங்கே வந்து பிஜேபி வந்து என்ன இதே ராமரை வந்து மையப்படுத்தி இங்கே நீங்கள் ஒரு ஊர்வலம் போங்க, இல்லை இங்கே பிரச்சார உத்திக்கு நீங்கள் பயன்படுத்துங்க, அது கேள்வி வராது. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலங்களில் நீங்கள் ராமரை வந்து மையப்படுத்தி நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு முருகர்கிட்ட நீங்கள் தாவறீங்கல்ல, அதுதான் நான் சிக்கல். நீங்கள் கேட்குற ஒரு கேள்வி கரெக்டுன்னு கேட்டால், இந்த இப்தார் நிகழ்ச்சியிலலாம் நோன்பு கஞ்சி குடிக்கிறதுக்கு நம்ம வந்து எல்லா சர்வ கட்சியும் தானே அதை செய்கிறாங்க, அதெல்லாம் கேள்வி அப்படின்னு அதுவும் கூட நான் சொல்கிறேன். பிரச்சாரத்துக்காக ஓட்டுக்காக பண்ணால் தவறு தான். கடவுளை கடவுளாக இருக்க விடுங்க. அந்த மக்கள் வந்து கடவுளை வந்து வணங்குறதுக்கு சுதந்திரம் இருக்குது, அவங்கள விட்டுருங்க, அவங்க பாதையில் விட்டுருங்க. அரசியலுக்கு கொண்டு வந்து நீங்கள் முழுக்க முழுக்க பேச வேண்டியது கேட்டினா மக்கள் நலன் சார்ந்த கருத்தியலை தான் நீங்கள் பேசணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத நம்பிக்கையையும் இறை நம்பிக்கையும் கொண்டு வந்து அரசியலை திணிக்கும் போது தான் சிக்கலாகுது. அதுதான் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்புணர்வை தூண்டுற மாதிரி ஆகுது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ நான் சொல்கிறேன், இப்போவே நான் சொல்லிடுறேன், இந்த மாநாடு இவங்க நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு கூட்டம் வராது. அப்படியே வந்தாலும் இவங்க செலக்ட் பண்ணுற அந்த வழக்கமாக பிஜேபிக்காக இருக்கக்கூடிய நபர்கள் தான் அங்கே வருவாங்களே தவிர கூட்டம் சேரத்துக்கான வாய்ப்பே இல்லை.
ஆனா இந்த மாநாட்டுக்கு
ஏன்னா இங்கே இந்த மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா பகுத்தறிவு இருக்குது, கடவுள் தனி அரசியல் தனின்னு பார்ப்பாங்க. அரசியலையும் கடவுளையும் மையப்படுத்தி பார்க்குற மாதிரி தான் என்றைக்கும் வந்து இங்கே வந்து ராமர் பிரச்சாரம் ஊற்றி இங்கே வந்து எடுபட்டிருக்கும். இங்கே ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எப்போ வந்திருக்கும். ஆனால் எல்லா கடவுளையும் கடவுளாக தான் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்டீங்க. இப்போ நான் கேட்குறேன், உங்களுக்கு வந்து ராமர் கோயில் ஒன்றா இல்லாமல் போயிடலாம், அது 1 2 இருக்கலாம், அது வேறு விஷயம், நம்மளுக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியாது. ஆனால் பெருமாள் கோயில் எவ்வளோ இருக்குது? ஒரே அவதாரம் தான் சொல்லுவாங்க இவங்கெல்லாம். அப்போ பெருமாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் எத்தனை கோயில் இருக்குது? திருப்பதிக்கு மட்டும் இங்கேருந்து திருப்பதிக்கு போனாலும் கூட இதே இங்கே வந்து சாதாரண குக்கிராமங்களில் கூட பெருமாள் கோயில் இருக்குது. பெருமாள் இப்போ முருகருக்கு அதிகமான கோயில் இருக்கா, பெருமாளுக்கு இருக்கா? பெருமாளுக்கு இருக்கான்னு கேட்டால் பெருமாளுக்கு தான் கோயில் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணால் லிஸ்ட்டு வேணால் எடுத்து பாருங்கள், நான் உத்தேசமாக தான் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் பெருமாள் கோயில் அதிகமாக, முருகர் கோயில் அதிகமாக சொல்லலாம். அறுபடை வீடு இருக்குது, எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொன்னால் நான் சொல்கிறது எண்ணிக்கை, கோயில்களுடைய எண்ணிக்கை சொல்கிறேன். ஸோ அப்போது முழுக்க முழுக்க பெருமாள் கோயில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்தால் கூட இந்த ஜெய் ஸ்ரீராம்ன்ற அந்த கோஷம் இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாட்டில் எடுபடவே இல்லை. காரணம் என்ன கேட்டால் மக்கள் இங்கே தெளிவாக இருக்கிறாங்க.
இறை வணக்கம் இப்போ நான் கேட்குறேன், திக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், 70 ஆண்டுகளாக அரசியல் கட்சிகள் இருக்குது தான், திராவிட பாரம்பரியம் தான் இந்த நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க தான். ஆனால் எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து பெருமாள் கோயில்களில் வந்து இந்த பூஜை புனஸ்காரங்கள் நடக்காமல் இருக்கா? அதுக்கு எதிராக ஏதாவது செயல்பட்டுருக்கிறாங்களா? செயல்பட்டாலும் முடியாது. கட்சிகளை செயல்பட்டால் கூட, திராவிட கட்சிகள் செயல்பட்டாலும் முடியாது. காரணம் கேட்டால் மக்களுக்கு வந்து அந்த இறை நம்பிக்கை தனி, அரசியல் நம்பிக்கை தனி. அதை பிரித்து பார்க்குற இந்த மண் வந்து மகத்துவம் வாய்ந்த மண்ணுமா. அதனால் பகுத்தறிவு, நான் தான் சொன்னேன், கடவுளுக்கே முருகனுக்கே பகுத்தறிவு இருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் மாதிரி அம்மா அப்பா சுற்றிட்டு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகத்தை சுற்றிட்டு வந்து பழம் வாங்குறதுக்காக வந்தார். அவர் கொடுக்காம ஏமாத்துனாங்க, அது வேறு விஷயம். அன்னைக்கு இருந்த அந்த மாம்பழ பிரச்சனை இன்றைக்கும் இருக்குதா இல்லையா? அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் அந்த மாம்பழம். இன்றைக்கும் மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் ஆகிட்டுருக்கு.
ஓகே.
ஸோ அதனால் இந்த மாநாடு பிசுபிசுத்து போயிடும். பிஜேபியோட இந்த மாநாடு வந்து வெற்றி மாநாடாக இருக்காது.
இப்போ இந்த மாநாட்டுக்கு கூட்டமே வராது, யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அந்த மாநாட்டுக்காகவே வந்து பாஜகவினுடைய மற்ற மாநில தலைவர்கள் யோகி ஆதித்யநாத், பவன் கல்யாண் எல்லாரும் வர்றாங்க.
இப்படியெல்லாம் இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து அந்தந்த ஸ்டேட்லேருந்து கொஞ்சம் பேர் கொண்டு வந்தாங்கன்னா அது வேணால் அந்த இருக்கிற நாற்காலிகளை நிரப்புறதுக்கு உதவுமே தவிர, நீங்கள் வந்து ஒரு புள்ளி விவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே க்ரைம் ரிப்போர்ட், இங்கே நம்ம இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுப்பாங்கல்ல, அதில் வந்து தெரிஞ்சிடும் கிளியராக யார் வந்திருக்கிறாங்க மாநாட்டுக்கு.
ஓகே
உண்மையிலேயே அந்த மாநாட்டுக்கு யார் வரணும் தெரியுமாம்மா? அந்த மாநாட்டுக்கு யார் வரணும் தெரியுமா? முருக பக்தர்கள் வரணும். தமிழர் கடவுளாக வந்து முருகர் பக்தரை வந்து முருகனை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் வரணும், அந்த பக்தர்கள் வரணும். வந்தால் தான் அந்த மாநாடு வெற்றி. உங்கள் அரசியல் கட்சியை சார்ந்தவன் அந்த ஆந்திராவிலேருந்து கொஞ்சம் பேர், கர்நாடகாவிலேருந்து கொஞ்சம் பேர், யூபியிலேருந்து கொஞ்சம் பேர், அவன் இவனெல்லாம் வச்சு கொட்டினா அது வந்து வழக்கமான அது வந்து பிஜேபி மாநாடு தான், முருகன் மாநாடு கிடையாது. உண்மையிலேயே முருக பக்தர்கள் அணிதிரண்டு வரணும். வந்து அந்த கூட்டம் நிறைவு பெற்றுச்சுன்னா அப்போ நீங்கள் சொல்லலாம் அந்த மாநாடு சக்ஸஸ் சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்கிறேன், அதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த கட்சிக்காரனே வந்து உட்காருவான், பல நாற்காலிகள் காலியாக இருக்கும், நீங்கள் வேணால் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் உண்மை.
சார், இப்போ மதுரையை சூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றதுக்கே வந்து நிறைய விளக்கங்கள் வந்து தரப்படுது. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வியூகத்தை வந்து முன்வைக்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தினுடைய பிரச்சனை காரணமாக தான் மதுரையை வந்து லொக்கேஷனாக சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இல்லைன்னா வேற இடத்துல வச்சிருக்கலாமே. இப்போ திமுக வந்து பழனியில் நடத்துனாங்க, அந்த மாதிரி நடத்திருக்கலாம். எதனால மதுரை சூஸ் பண்ணாங்க? மதுரை சூஸ் பண்ணதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான காரணங்கள் இருக்குன்னா?
நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கரெக்டு தான், உண்மை தான் அது. மதுரை என்று என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்லுவோமா என்ன கேட்டால், இப்போ அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்துறது ஒன்று வந்து திருச்சியில் பண்ணுவாங்க. பொதுவாக மாநாடு தான், நான் வந்து இந்த முருகன் மாநாட்டை சொல்லலை. பொதுவாக அரசியல் கட்சிகள் மாநாடுன்னு கேட்டால் திருச்சினா ஒரு திருப்பு முனைன்னு சொல்லுவாங்க. எல்லா அரசியல் கட்சி தொடக்கும் போது முதல் மாநாடு எங்கே நடத்துவாங்க? திருச்சியில் தான் நடப்பாங்க.
தவெக மட்டும்தான் வித்தியாசமாக அவங்களுக்கு இடம் கிடைக்காதனால அவங்க வந்து விக்கிரவாண்டியில் நடத்துனாங்க. முதல் அரசியல் கட்சிகள் மாநாடு பெரும்பாலான எல்லா கட்சிகளும் கேட்டால் திருச்சியில் தான் வந்து, ஏன்னா திருச்சி தான் மையம்ன்றது. அதை தாண்டி மதுரையில் வைக்க வேண்டிய காரணம் நோக்கம் இவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சென்டிமெண்ட்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் வந்து உண்மைன்னு தெரியல. அமித்ஷாவுக்கு ஜாதகம் ஜோதிடம் பார்த்த நபர்கள் வந்து அடுத்த நீங்கள் பிரதமராக வரணும்னா நீங்கள் மதுரையில் வந்து நீங்கள் வந்து பூஜை புனஸ்காரங்கள் இது செய்யறது மூலமாக இல்லை அங்கே மாநாடு நடத்துறது மூலமாக உங்களுக்கு ஒரு யோகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் வந்து இவர் வந்து இந்த மதுரையை மையப்படுத்தி இவங்க வந்து அங்கே மாநாடு நடத்துறது தான் வந்து ஜோதிடத்தை நம்பி தான் இதை நடத்துகிறாங்கன்றது தான் ஒரு தகவல். ஏன் இதே வந்து மதுரையில் நடத்தாமல் இவங்க வந்து வேறு எங்கே வேணால், ஏன் வந்து அறுபடை வீட்டில் எங்கே வேணால் நடத்தலாம். அங்கே திருப்பரங்குன்றம் அங்கே தான் நடத்தணுன்றது கிடையாது. ஏன் அறுபடை வீடு வேறு எங்கேயும் இல்லையா? நான் பழனியில் நடத்தக்கூடாதா என்ன? அப்போது இவங்களுக்கு நோக்கம் என்னென்னு கேட்டால் வந்து மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது இல்லையா? அப்போது வந்து பழனியில் கூட இவங்க நடத்தணும்னு நான் நடத்த முடியும். ஆனால் இவங்களுக்கு ஜோதிடர் சொன்ன நம்பிக்கை படி இங்கே மதுரையில் நடத்துகிறதா இவங்க திட்டம்.
ஓகே.
ஏன்னா அமித்ஷாவுக்கு வந்து பிரதமர் கனவு இருக்குது. அந்த பிரதமர் கனவுக்கு ஜோதிடர் சொன்னது கேட்டால் மதுரையில் நடத்துங்கன்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது.
இப்போ நயினார் நாகேந்திரன் தலைமையேற்ற பிறகு பாஜக தலைமையில கொஞ்சம் பிரமாண்டமாக நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கு. இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எம்எல்ஏவா இருக்காரு, இதுக்கு முன்னாடி அமைச்சர்கள்லாம் இருந்திருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில அவருக்குன்னு சில கூட்டம் வரும். ஸோ அவருடைய இதுபடி அவர் கூட்டத்தை திரட்டுவதற்கான ஒரு இதுவும் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்டுமா. ஆனால் வந்து அங்கே வந்து ஏற்கனவே அண்ணாமலைக்கும் அவருக்கும் நடக்கிற ஒரு அரசியல் நிழல் யுத்தம் இருக்குல்ல, பனிப்போர் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து இந்த மாநாட்டில் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, நிச்சயமாக இருக்குது.
ஏன் அப்படி சொல்றேன்?
ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு தள்ளுமுள்ளு இருக்குது, யார் நீ பெரியவனா நான் பெரியவனான்றது இருக்குது. நயினார் நாகேந்திரனுக்கு வந்து தனியாக ஒரு வந்து ஒரு கட்சி செல்வாக்கு, அதாவது கட்சி செல்வாக்குன்னா ஒரு தலைமையில் வந்து தலைமைக்குள்ள அந்த செல்வாக்கு வர்றதை வந்து அண்ணாமலை தடுக்கிறாருன்றது தான் உள்ளேருந்து சோர்சஸ் கொடுக்கக்கூடிய தகவல். அண்ணாமலை வந்து இன்னும் லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக பல வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்கள் தனியாக சந்திக்கிறதா இருக்கட்டும், அமித்ஷா சொன்ன கருத்துக்கு மாற்று கருத்து சொல்கிறதா இருக்கட்டும், கூட்டணி விஷயத்தில் இப்படியான பல செய்திகள் வந்து அவர் வந்து லைம் லைட்டில் இருக்கிறதுக்காக பண்ணிகிட்டே வரார். ஒன்று, அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிட்ட அந்த கூட்டத்திலே, கடந்த கூட்டத்திலே வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இவருடைய பேரை சொல்லும் போது அங்கே எப்படியான அந்த ஆரவாரங்கள் வந்து இருந்ததுன்னு நீங்கள் பார்த்தீங்க. அது முழுக்க முழுக்க காரணம்னு கேட்டிங்கன்னா, அது எதனுடைய அடையாளம்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்திருந்த நபர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையால் பதவி பெற்றவர்கள். அதனால் அண்ணாமலை பேரை சொல்லும் போதெல்லாம் அவங்க வந்து துண்டை சுழற்றுறதும் வந்து ஆரவாரம் செய்கிறதும் கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறதும் அதை நம்ம பார்த்தோம். இது தலைமைக்கே கடுப்பானால் கூட பார்த்திங்கன்னா இங்கே வந்து நயினார் நாகேந்திரனுக்கு வந்து செல்வாக்கு இல்லை, எனக்கு தான் இங்கே செல்வாக்கு இருக்குன்றதை அடையாளப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அது தொடர்ச்சியாக அவர் பேசின சில பேச்சுக்கள் வந்து கூட்டணி சம்மந்தமாக பேசும்போது அவர் அதிமுகவுக்கு எதிரான ஒரு கருத்தை தான் அவர் சொன்னார். குறிப்பிட்டு சொல்லணும் கேட்டால் பாஜக கூட்டணி ஆட்சி கூட கிடையாது, பாஜக ஆட்சி தான் அமையும். அமித்ஷா அவர்கள் சொல்கிறது கூட்டணி ஆட்சி அமையணும்னு சொல்கிறாரு. ஆனால் இவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது கூட்டணி ஆட்சி கூட இல்லை, பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அப்போ வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது பாஜக ஆட்சி அமையும்னு சொன்னார்னா அது எந்த மாதிரியான முரண்பட்ட கருத்து? கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறதே வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு உடன்பாடுன்றது வேறு விஷயம். ஆனால் அதையும் தாண்டி அதிமுக கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா அது வந்து எப்படிப்பட்ட வார்த்தை அது? அது எப்படி ஒவ்வாத வார்த்தை? அது கூட்டணிக்கு ஒவ்வாத வார்த்தை. ஸோ இப்படியான சில சிக்கலெல்லாம் இருக்கும்போது கேட்டால் இந்த மதுரை இந்த முருகன் இந்த மாநாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் உள்ள அந்த பனிப்போர் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைக்கு பல விஷயங்களை குறித்து பல விதமான செய்திகளை வந்து எங்ககிட்ட கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.